Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
போய் அந்த குஜராத் பார்டரில் அந்த துவாரகா இதில் போய் தண்ணிக்குள்ளார போய் கிருஷ்ணருக்கு போய் ஏதோ பரிகாரம் பண்ணான்.
ஆ ஆமா, ஆமா. ஆமா.
அப்போவே நான் நினச்சேன், நீ பரிகாரம் பண்ணுறதால க கடவுள் உன்னை காப்பாற்ற போகிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு பரிகாரம் பண்ணிவிட்டு பரிகாரத்தில் நான் வந்து குளிர்காயெல்லாம் நினச்சேன்னா அதை விட அதை மாதிரி மோசமான ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. அப்போ வந்து இந்த மோடி மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த மக்களோட உயிரை வச்சுட்டு வந்து நீ அரசியல் பண்ணுறியே, அது இப்போ கிளியராக தெரியுது.
ஆமா.
நான் என்னோட நான் பேசுவதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
அது எவனாக இருக்கட்டும், அவன் மோடியாக இருந்துக்கிட்டும் அமித்ஷாவாக இருந்துக்கிட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. யார் ஒருவன் நாட்டு மக்களோட உயிரை வச்சு பணிந்து வச்சு அரசியல் பண்ணுறானோ அவன் வந்து அழிய வேண்டியவன். என் கடவுள் தான் என்னை பேச சொல்கிறாங்க. நான் அதுக்காக யாரை பற்றி பயப்பட போகிறதில்ல. இந்த இவன் என்ன செய்வான், அவன் என்ன செய்வான், இவன் ரெய்டை கொண்டு வருவானா கொண்டு வரட்டும், என் எனக்கு ஒன்றும் எதை பற்றி பயம் கிடையாது. ஆனால் என்னை தொட்டிங்கன்னா நீங்கள்லாம் சர்வ நாசனம் ஆவீங்க.
ம்.
இது மட்டும் உண்மை. நான் வந்து ஃபெப்ரவரி மாதத்தில் இந்த isha பற்றி பேசின உடனே ஆரம்பிச்சிங்க.
ஆரம்பிச்சாங்க.
இவன் இந்த மோடி கீடி எல்லோரும் தான் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த அரசியல்வாதி, இந்த வானதி, இந்த சசிகலா, மூதேவிங்க எல்லாமே சேர்ந்து தான் எனக்கு செய்வனை பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணிக்கோங்கடி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் விதி அப்படி தான் முடியணுன்ட்டு இருந்தால் நடந்தே தீரும். ஆனால் உங்கள் விதி என் கையில் முடியணுன்ட்டு இருந்தால் அதுவும் முடியும். நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய இது, நாங்கள் தான் ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி. என்னத்துக்கு என்ன மயிருக்கு நான் ஃபோர்த் லார்ஜஸ்ட்? இங்கே வந்து நாட்டு மக்களோட உயிருக்கு பதில் சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. என்னமோ இங்கே மாரடிச்சிட்டு இருக்கீங்க, ஃபோர்த் எக்கானமி ஃபோர்த் எக்கானமி. எவ்வளோ பேர் சோத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஃபோர்த் எக்கானமி யார்? அதானிக்கு அம்பானிக்குமா?
ஆப்ரேஷன் சிந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் பற்றி நிறைய இது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கம்மா?
ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், நான் யாரை பற்றியும் கவலைப்படலை.
ம். ம்.
இது வந்து கடவுள் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலி இது வந்து நம்பிக்கை இருக்கவங்க தான்.
ம்.
நான் எப்போ எது பேசினாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். மற்றவங்களுக்குலாம் எனக்கு இது அரசியல் எனக்கு தேவையில்லை.
ம்.
ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் வந்துட்டு மக்களோட உயிரை வச்சு அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
இதை விட ஒரு அசிங்கம் வேறு எதுவும் கிடையாது.
ம்.
முதல்லேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த ரெண்டு வருஷமாகவே என் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், மோடி வந்து ஒரு
ம்.
ஈவில், that இஸ் இங்கிலீஷில் ஈவில்னு சொல்கிறது, that is ஒரு கெட்ட மனிதன் சொல்லி.
ம்.
அப்போ நான் எப்பவும் கேட்பேன், அப்போ எதுக்கு நீ அவனை ப்ரைம் மினிஸ்டர் ஆக்குன?
ம்.
ஓகே, அப்போ ஏன் நீ அவனை ப்ரைம் மினிஸ்டர் ஆக்குன இந்த மாதிரி?
ம்.
அப்போ அவன் நேரம் நல்லா இருந்துச்சு கீதா, அவனுக்கு அந்த யோகியம் இரு அந்த யோகம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அவனுக்கு வந்து எல்லாமே தப் தப்பு செஞ்சு தப்பு செஞ்சே பெ பெரு இதை பெருமையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இது வந்து நல்லதுக்கு இல்லை. அப்போ வந்து ஆக்சுவலி என்னை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு என்னை நிற்க சொன்னார் கிருஷ்ணன். நான் நிறைய தடவை ஓப்பனாகவே பேசியிருக்கேன்.
ஆ ஆமாம்.
நான் வந்து அதை பற்றி கூச்சப்படல. நான் ஏன் நிற்கலன்னு சொல்கிறது அது எனக்கு தெரியும், என்னோட அன்றைக்கி இருந்த பிரச்சனைகள். அப்போ நான் இதை சொல்லும் போது மோடி என்னோடய பேச்சு வந்து அது நான் வந்து சத்தியம் வீடியோவுக்கு நான் கொடுத்தேன்.
ம். சரிங்க மேம்.
அப்போ கொடுத்தப்ப அந்த இது அவங்க ரீலே பண்ண உடனே ஒரு ஒரு மாதத்துக்குள்ளார மோடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, போய் அந்த குஜராத் பார்டரில் அந்த துவாரகா இதில் போய் தண்ணிக்குள்ளார போய் கிருஷ்ணருக்கு போய் ஏதோ பரிகாரம் பண்ணான்.
ஆ ஆமாம், ஆமாம். ஆமாம்.
அப்போவே நான் நினச்சேன், நீ பரிகாரம் பண்ணுறதால க கடவுள் உன்னை காப்பாற்ற போகிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு பரிகாரம் பண்ணிவிட்டு பரிகாரத்தில் நான் வந்து குளிர்காயலாம்னு நினச்சேன்னா அதை விட அதை மாதிரி மோசமான ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. அப்போ வந்து நீ வந்து மனுஷங்களை சாவடிச்சிருவ, அதுக்கப்புறம் நீ அதை வச்சு அரசியல் பண்ணுவ. இது புல்வாமாவே அப்போவே நான் புல்வாமா நடக்கிறதுக்கு முன்னாலேயே நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே என் ஃப்ரெண்ட் கிராந்தி கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த மோடி கவர்மெண்ட் இப்படி செய்வாங்க. அதே மாதிரி நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன பேச போய் நிஜமாவே இந்த ஆப்ரேஷன் சிந்தூர், நீ ஆப்ரேஷன் அந்த புல்வாமால நீ என்ன பண்ண?
ம்.
அங்கேயும் நாற்பது நம்மளோட இராணுவ வீரர்கள் சிஆர்பிஎஃப் பாவம், ஒவ்வொரு உயிரும் முக்கியம், நம்மளுக்கு முக்கியம், அவங்க குடும்பங்களுக்கும் முக்கியம், நம்ம மக்களுக்கு, நதர் நாட்டு மக்கள் நியாயமாக வாழ்கிறவன், not like Modi மாதிரி ஆட்கள்.
ராணுவ ம். முக்கியமானது. ஆமாம். ம்.
அப்போ வந்துட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்க என் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி, இதெல்லாம் கடவுளோட செயல் தான்.
ஆ ஆமாங்க. ஆ.
நான் நல்லா பேசுகிறேன் இல்லையா?
ம். ஆமாம், இடையில ரொம்ப பேச முடியாமல்.
என்னால் அசல் பேச முடியலன்னா என்னை பேசக்கூடாதுன்ட்டு இந்த அரசியல்வாதிங்க இந்த அயோக்கியர்கள் எல்லாம் ஏதேதோ செய்வினை. நான் நம்புகிறேன் செய்வினை இல்லை.
ம்.
யார் அதை கொச்சப்பட்டா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த கண் அப்படியே உங்களுக்கு தெரியும் இந்த கண் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, இப்படி கண்ணே இல்லை.
ஆமாம், ஆமாம், ஆமாம். சைடில் ரொம்ப மேலே கொஞ்சம்.
அதுக்கப்புறம் என் தொண்டையை இது பண்ணாங்க, நான் பேசக்கூடாது. ஆனால் இன்றைக்கு என்னோட தொண்டை கலீர் கலீர்ன்ட்டு எதுக்குன்னா கடவுள், இது கடவுள்.
ஆமாம், பழைய மாதிரியே இருக்குங்க.
என்ன கடவுள் எங்கெல்லாம் வர சொன்னாரோ நான் போனேன். நான் அதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மாதமாக என்னால் வீடியோ பண்ண முடியல. ஏன்னா தொண்டை பேசும்போது இருமிட்டு இப்போவும் இருக்குது இன்னும் கொஞ்சம், பட் நான் எவ்வளோ இருந்ததுக்கோ மோசமாக.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் எவ்வளோ பெட்ரு.
அப்போ வந்து இந்த மோடி மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த மக்களோட உயிரை வச்சுட்டு வந்து நீ அரசியல் பண்ணுறியே, அதுக்கு இப்போ கிளியராக தெரியுது.
ஆமாம்.
நான் என்னோட நான் பேசுவதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
அது எவனாக இருக்கட்டும், அவன் மோடியாக இருந்துக்கிட்டும் அமித்ஷாவாக இருந்துக்கிட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. யார் ஒருவன் நாட்டு மக்களோட உயிரை வச்சு பணிந்து வச்சு அரசியல் பண்ணுறானோ அவன் வந்து அழிய வேண்டியவன். நான் கடவுள்கிட்ட டெய்லி வேண்டிக்கு இந்த அயோக்கிய அரசியல்வாதிகள், இந்த பியூரோக்ராட்ஸு, இந்த கார்பரேட்ஸு, இந்த டெரரிஸ்ட், இவங்கெல்லாம் நாசமாக போகணும், அழிய வேண்டியும், இவங்க குடும்பங்களும் அழியணும்.
ம்.
ஏன்னா எவ்வளோ மக்களோட வாழ்க்கையை உயிரை வச்சு நீங்கள் பணியை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. அப்போ வந்து புல்வாமா நான் பேசும்போது அன்றைக்கி யாருமே நம்மளுக்கு இல்லை சப்போர்ட் பேசுறதுக்கு. அப்போவும் நான் பேசினேன்.
பேசுனீங்க.
பேசின அப்புறம் அதுக்கு வந்துட்டு கடைசியில் வந்து அந்த சத்யபால் மல்லிக்கு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரர் அவங்க கவர்னரே இவங்களோட வண்டவாளத்தை வெளியே கொண்டு வந்தார். கொண்டு வந்துன்னு அவர் ரெய்ட் பண்ணிங்க.
ம். ம்.
நீங்கள் என்ன ரேட் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்கடா, நான் அதை பற்றிலாம் கவலையே படலை.
ம்.
என்ன ஒரு உயிர் ஒரு உயிர், நீங்களும் சாவீங்க நானும் சாவேன், அது யார் எப்படி சாவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் நிர்ணயிச்சிருக்கார்.
ம்.
என் கடவுள் தான் என்னை பேச சொல்கிறாங்க. நான் அதுக்காக யாரை பற்றி பயப்பட போகிறதில்ல. இந்த இவன் என்ன செய்வான் அவன் என்ன செய்வான் இவன் ரெய்டை கொண்டு வருவானா கொண்டு வரட்டும், என் எனக்கு ஒன்றும் எதை பற்றி பயம் கிடையாது. ஆனால் என்னை தொட்டிங்கன்னா நீங்கள்லாம் சர்வ நாசனம் ஆவீங்க.
ம்.
இது மட்டும் உண்மை. நீங்கள் நினைக்கலாம் என்னடா கீதம்மா இவ்வளோ திமிரா பேசுகிறாங்க, என்ன பெரிய கடவுள் கிடையாது.
ம்.
எனக்கு என் கடவுள் பேச சொல்கிறதால தான் நான் பேசுகிறேன். ஓகே, அப்போ வந்து நான் வந்து ஃபெப்ரவரி மாதத்தில் இந்த isha பற்றி பேசின உடனே ஆரம்பிச்சிங்க.
ஆரம்பிச்சாங்க.
இவன் இந்த மோடி கீடி எல்லாரும் தான் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த அரசியல்வாதி, இந்த வானதி, இந்த சசிகலா, மூதேவிங்க எல்லாமே சேர்ந்து தான் எனக்கு செய்வனை பண்ணுறீங்க. நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணிக்கோங்கடி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் விதி அப்படி தான் முடியணுன்ட்டு இருந்தால் நடந்தே தீரும். ஆனால் உங்கள் விதி என் கையில் முடியணுன்ட்டு இருந்தால் அதுவும் முடியும், அதுவும் முடியும். அப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பேர் வச்சுக்கிட்டு கொச்சப்படுத்துறீங்க. இப்போது பெண்களோட சிந்தூர், இது வந்து சிந்தூர் சொல்லி இந்த பொட்டு தான் சிந்தூர்.
ஓகே.
அப்போ வந்து இருபத்தி ஆறு நம்ம இந்திய ம மக்கள் இறந்துருக்காங்க, இளைஞர்கள் பெரியவங்க எல்லாம்.
ஆ.
அப்போ இருபத்தி ஆறு பெண்கள் விதவையாக இருக்காங்க.
ஆ.
ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டு ஃபாரினர்ஸ், இது ஒருத்தர் இருபத்தி ஆறு சொல்கிறாங்க, ஒரு இருபத்தி ஒம்பது சொல்கிறாங்க.
ஆரம்பிச்சது.
So we stand corrected about the numbers. ஆனால் அதை வச்சு வந்து இந்த ஆள் வந்து நிஜமாவே யோகியமான ஆளாக இருந்தால் I'm sorry, எவன் ஒருவன் அயோக்கியத்தனம் பண்ணுறான் அதுக்கு கடவுளாகவே இருக்கட்டும்.
ம்.
நான் கடவுளே என்னடா தான் கேட்பேன். ஏன்னா கடவுளும் தவறு செய்யும்போது நம்மளுக்கு ரைட் இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு.
ம்.
அப்போ வந்து இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், வந்துட்டு நேராக இந்த பீகாருக்கு ஓடினான் எலெக்ஷனுக்கு.
பீகார். ம். எலெக்ஷன்.
ஓகே, அப்போ உனக்கு பீகார் எலெக்ஷன் முக்கியமாக போச்சு, இதை வச்சு நீ எலெக்ஷன் பண்ணுறியா அரசியல் பண்ணுறியா? நீலாம் ஒரு மனுஷனாடா முதல்ல, நீங்களாம் ஒரு மனுஷன் அரசியல்வாதிங்க, மக்கள் உயிரை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, வெக்க கேடு.
ம்.
உங்கள் வீட்டு பெண்களை போய் நிர்வாணமாக நிற்க வச்சு அரசியல் பண்ணுங்கடா, நான் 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 நிற்கிறேன் உங்களோட வாங்க. ஆ, இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. இது கேவலம், நாட்டுக்கே ஒரு கேவலம். அதுக்கு தான் எந்த வெளி உலக நாடு நம்மளை சப்போர்ட் பண்ண வரல.
ஆ.
இப்போ எல்லாரும் அந்த கேள்வியை கேட்குறாங்க, ஏன் எந்த நாடும் நம்மளை சப்போர்ட் பண்ணலன்னு.
ம்.
இப்போ இந்த மூணு நாள் என்ன சொல்கிறது, வார் லைக் சுச்சுவேஷனில்.
ஆமா.
அப்போ வந்து நான் முதல்லேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்துட்டு என்னோட என்னோட இராணுவ வீரர்களை நான் என்றைக்கும் மதிப்பேன். I have a I give them a salute.
ம்.
ஆனால் இந்த இது வந்து இந்த அயோக்கியர்களுக்கு ஏதோ ஒரு கை இருக்கிறது. ஏனென்றால் நீ மாற தட்டிக்கிற, நான் வந்து இன்னைக்கு காஷ்மீரை க்ளீன் பண்ணிட்டேன், காஷ்மீர் இன்னைக்கு எல்லாரும் வரலாம். அப்போ நீ சொன்ன வார்த்தைக்கு நம்பி நிறைய பேர் அங்கே வந்து இதுக்கு வந்திருக்காங்க. என்னென்ன டூரிஸ்ட் இந்த ஊரை சுற்றி பார்க்குறது.
ம். ஆமா.
அப்போ வந்து எவ்வளோ அப்பாவி உயிர் போயிருக்கு, அதுக்கு என்னடா நீங்கள் பதில் சொல்கிறீங்க?
ம்.
ஆ வார்த்தை வருதுடா, கண்ட வார்த்தை வருது. ஆனால் என்னமோ பெரிய நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய இது, நாங்கள் தான் ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி. என்னத்துக்கு என்ன மயிருக்கு நான் ஃபோர்த் லார்ஜஸ்ட்? இங்கே வந்து நாட்டு மக்களோட உயிருக்கு பதில் சொல்கிறதுக்கு வக்கில்லை. என்னமோ இங்கே மாரடிச்சிட்டு இருக்கீங்க, ஃபோர்த் எக்கானமி ஃபோர்த் எக்கானமி. எவ்வளோ பேர் சோத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஃபோர்த் எக்கானமி யார்? அதானிக்கு அம்பானிக்குமா?
ம்.
ம் அப்போ வந்து இவங்க வந்து இந்த பீகார் எலெக்ஷன் நடக்குது இப்போது. இன்னைக்கு நேற்று இந்த மூணு ரெண்டு நாள் வந்து இந்த மோடி வந்து குஜராத் போயிருக்குது, அங்கே ரேலி பண்ணுது. எது மொத்தமே இந்த சிந்தூர் இந்த எம்பளத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. முன்னால் வந்துட்டு செத்தவங்க வீட்டுக்கு போக முடியல.
ம்.
பஹல்காமில் நடந்த நிகழ்வு நடந்த உடனே நீ உனக்கு அங்கே போக முடியல.
ம்.
அதுக்கப்புறம் சீஸ் ஃபயர்னு சொல்லி ஒரு ட்ராமா போட்டீங்க.
ம்.
எப்படா நம்மளுக்கு ட்ரா ட்ரம்ப் நம்மளுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆனால் ட்ரம்ப் வந்து சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுறான்.
அதாங்க.
என்னமோ பாகிஸ்தான் கெஞ்சிச்சாமா, யாருக்கு என்ன தெரியும், நீ கெஞ்சினியா பாகிஸ்தான் கெஞ்சிச்சான்னு? ம் நீ அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினியா? இல்லை நீ ஒரு இதுக்கு போன? இந்த சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் பார்டரில் எவ்வளோ மறுபடியும் பாகிஸ்தான் அது மீறி இது போட்டிருக்காங்க பாம்ஸ், அதில் எவ்வளோ அப்பாவி மக்கள் ப்ளஸ் சோல்ஜர்ஸ் செத்துருக்காங்க.
உள்ள வந்து ம். பாம்பு போட்டு. ம்.
அதை பற்றி நீ எதுனா பேச. எனக்கு வந்து I am no fan of ராகுல் காந்தி. ஆனால் அந்த சின்ன பையனுக்கு இருக்க அறிவும் இது என்ன சொல்கிறது உணர்ச்சியும் உனக்கு இல்லையே. நீ பேசுகிற எவ்வளோ நீ ஃபர்ஸ்ட் வந்து உன்னோட இந்த இந்த ட்ரெஸ்ஸுங்க, நீ என் ட்ரெஸ்ஸை பற்றி நீ என்னன்னாலும் பேசிக்க, எனக்கு அதை பற்றி இல்லை. நீ ஒரு பிரைம் மினிஸ்டர், உனக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வருது இந்த ட்ரெஸ் இவ்வளோ டெய்லி மாற்றுறதுக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு.
ஒரு ட்ரெஸ்ஸுக்கு நீ லட்ச லட்சம், நான் லட்சம் இதெல்லாம் எனக்கு வந்துட்டு முந்நூறுரூபா நானூறுரூபா தான் இந்த ட்ரெஸ் எல்லாம்.
ம். ம்.
ஓகே, ஸோ அதனால் நீ வந்துட்டு யார் அப்பா வீட்டு காசில் வச்சு நீ இந்த ட்ரெஸ்ஸு ட்ராமா பண்ணிகிட்ருக்கிற அயோக்கியன்? ஆ நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ, நீ பிரைம் மினிஸ்டர், எனக்கு பிரைம் மினிஸ்டர் கிடையாது. எனக்கு வந்து அயோக்கியன்கள் என் பிரைம் மினிஸ்டர் கிடையாது. இந்த நிகழ்வுகளை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினச்சேன்னா இவங்களை விட மோசமானவங்க வேறு யாருமே கிடையாது. ஓகே, இப்போ வந்து குஜராத்தில் போய் டான்ஸ் ட்ராமா பண்ணிகிட்ருக்கிற இந்த இதை வச்சு நீ வந்து இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து உனக்கு என்ன எலெக்ஷன் எம்ப்ளமாக போயிடுச்சா, இல்லாட்டி எலெக்ஷன் ப்ராப்பகண்டாவாக போயிடுச்சா?
ம்.
அப்போ நீங்கள் இது இதே இதை வந்து ஒரு முன் உதாரணமாக பண்ணுறாங்க. ஏன்னா புல்வாமா முதல் பண்ணாங்க முன் உதாரணமாக, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு போனாங்க.
ம். ம்.
இப்போ இதை வச்சு பீகாருக்கு எலெக்ஷனுக்கு மற்ற ஏரியாக்கெல்லாம் நீ ஒரு நிஜமாவே தனி மனிதன், உனக்கு முதுகெலும்பு இருந்தானா நீ போனியா? நீ போய் எங்கே போன? அந்த ஒரு ஏர்பேஸுக்கு போயிட்டு அங்கே போய் என்ன மாதிரி இது இராணுவ வீரர் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஷோவும் இதுதான் நீ பண்ணிகிட்ருக்க.
ம்.
ஆனால் இன்றைக்கே அந்த பார்டருக்கு ராகுல் காந்தி போய் மக்களை சந்திச்சிருக்கான் அந்த தம்பி.
ஓ.
நம்மளுக்கு அவரோட பர்சனல் வாழ்க்கைக்கு நம்ம போக வேண்டாம், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு மனிதாபிமானம் இருக்குது.
ம்.
அந்த மனிதாபிமானம் கூட நீ உனக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தால் உனக்கு இல்லையே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ம். அதான்.
மிருகத்துக்கு கூட ஒரு ஒரு உணர்ச்சி இருக்கும், ஆனால் உனக்கு எதுவுமே இல்லை.
ஆமாங்க.
உனக்கு எப்போ பார்த்தா அரசியல் அரசியல் அரசியல். இதை வச்சு நான் எவ்வளோ பவர், நான் எவ்வளோ பாருப்பா, நீயும் மண்ணுக்கு போடுறவன் தான், நானும் மண்ணுக்கு போடுறவன் தான். ஆனால் அந்த கடவுள் உன்னை அழிச்சு விடுவார். நீ நினச்சிக்காத நான் பிரைம் மினிஸ்டர் வாழ்க்கை முழுக்க I'll be the best prime minister in the history of India. No, you will be the worst prime minister of this country.
ம்.
உன்ன மாதிரி ஒரு இதை ஷோ பண்ணுறவன் இந்த நடிகர், நடிகர்கள் எல்லாத்தையும் மிஞ்சினவன் தான் இந்த மோடி. ஓகே, ஸோ அதில் shame on you Mister Modi. இப்போ வந்து I was just வாட்சிங், நான் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் இங்கிலீஷில் பார்த்து நீலு வியாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஹெச்டபிள்யூ நியூஸ், அவங்க வந்து நாலு இந்த சித்தார்த், அப்புறமேல் புஷ்பராஜ், ப்ரொஃபஸர் மோஹி மோஷின் அண்ட் ப்ரொஃபஸர் அஜய் குருவர்த்தியா, அவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
அழகாக பேசியிருக்காங்க. நீ எப்படி வந்து இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு அரசியல் பண்ணுற, நீ அதை ஒரு எலெக்ஷன் ப்ராப்பகண்டாவாக பண்ணுற. உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தானா நீ ஃபஸ்ட்டு ரிசைன் பண்ணுவ. வக்கீலாதவங்க நீங்கள் வந்து உங்கள் இன்டெலிஜென்ஸ் எங்கே போச்சு? அந்த நாலு பேர்த்தையும் இன்னும் பிடிக்க முடியாத ஒரு மணி, நீ எல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டரா? நீ எல்லாம் எதுக்கு பிரைம் மினிஸ்டர் சொல்லிக்கிற? கொள்ளாடிக்கிறதுக்கும் இந்த இது இப்போ என்ன இப்போ இந்த தமிழ்நாட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு போய் அவங்கள இடி ரேட் பண்ணுறது, இடி ரேட் தப்பு பண்ணுறவங்களே பண்ணுங்க, அதை பற்றி நான் ஒன்றும் அதை பற்றி நான் விமர்சிக்கலை. ஆனால் it cannot be selective.
ம். ம்.
நீ வந்து உன் வழிக்கு வராட்டி அவங்கள எலெக்ஷன் இது இடி வச்சு இன்கம் டேக்ஸை வச்சு ரேட் பண்ண, அதை நம்ம அடுத்ததாக பேசலாம்.
ஆமாங்க.
ஃபஸ்ட் ஆப்ரேஷன் சிந்தூரை முடிச்சிடலாம்.
ம்.
என்னென்னா இதை வச்சு இன்னைக்கு வந்து மோடி வந்து குஜராத்தில் போய் உட்காந்து எலெக்ஷன் ப்ராப்பகண்டாவாக போஸ்டர்லாம் போட்டுட்டு பண்ண, நீ எல்லாம் சீ காரி துப்பணும் உங்களை எல்லாத்தையும், நிஜமாக காரி துப்பணும். இதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணிங்கன்னா இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. அந்த கடவுளுக்கே பொறுக்காது. மக்கள் பொறுமையாக போயிட்டுருக்காங்க. மக்கள் திருப்பி அடித்தாங்கன்னா உங்களாலலாம் தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
ஓகே, இதை வச்சுட்டு இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் மற்றவங்கெல்லாம் போய் அந்த பார்டருக்கு போய் இதில் வந்து ஒரு பெருசாக ஒரு ஒரு குழு, ஒரு ஏழு குழுவை வந்து வெளிநாட்டில் போய் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்களாமா. இவங்க என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் எதுக்காக பண்ணாங்கன்னா, ஏன் அந்த இது இங்கேயே உட்காந்து ப்ரெஸ் மீட்டை போட்டு நீ சொல்லு,
ம். ம்.
கரெக்டாக.
ஏன் அங்கே போய் இது இது யார் பணத்தை வேஸ்ட் பண்ணுற? டாக்ஸ் பேயர் பணத்தையும் நீ வந்து எதிர்கட்சியை பிரேக் பண்ணுறதுக்கு இந்த சசி தரூரையும் இந்த இது சுப்ரியா சுலேவும் இந்த என்ன இந்த கனிமொழி, ஏன்னா கனிமொழிக்கு கேஸ் இருக்குது, ஐயல் அதுவும் பூனைக்குட்டியாட்டு போயிடுச்சு. சுலேக்கும் அவங்க அப்பாவுக்கு ரேடு இதெல்லாம் இருக்குது. சசி தரூர் வந்து அவன் பொண்டாட்டி கேஸ் அவனுக்கு இருக்குது. இவங்கெல்லாம் நிஜமாகவே அவங்க இருக்கும் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு இவனுங்க பிள்ளார நக்கிட்டு போகிறாங்க நக்கிட்டு போகிறாங்க வெக்கம் கெட்டவங்க இவங்கெல்லாம். ஓகே, கோபம் வருது என்னென்னா ஒரு இருபத்தி ஆறோ இருபத்தி ஒம்பது உயிர்கள் போயிருக்கு.
ம் ம்
அதை வச்சு நீ அரசியல் இது என்ன லாபம் பார்க்க பார்க்குறப்ப நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. இவ்வளோ பேசும் இந்த அமித்ஷா, இந்த அஜித் தோவல் இவங்க எல்லாமே உங்கள் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பற்றி நீங்கள் அக்செப்ட் பண்ணி நீங்கள் ரிசைன் பண்ணீங்க, அதுதான் ஒரு மனிதனுக்கு.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் பதவி தான் முக்கியமாக தெரியுது. அந்த பதவியில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆட்டம் போடணும், பாட்டம் போடணும், மக்களை இது பண்ணணும், நான் இந்த மாதிரி பேசுகிறவங்கள நாங்கள் இப்படி கழுத்தை நெருக்குவோன்னு நினச்சிங்கன்னா அந்த கடவுள் உங்கள் கழுத்தை நெருக்குவார் நெருக்குவார். நான் உட்காந்து ஜபிப்பேன் கடவுள்கிட்ட. நான் கடவுள்கிட்டயே என்னடான்னு கேட்பேன், இந்த மாதிரி அயோக்கி நீங்களை எதுக்குடா நீ வச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் என் கிருஷ்ணர் சொல்கிறார், இவங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது கீதா, நீ கவலைப்படாத, இவங்கெல்லாம் அழுகி புழுகி சாவாங்க. ஏன்னா அப்பாவி மக்களோட உயிரை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஆ இது வந்து ஒரு கெட்ட உதாரணம். ஏன்னா நாளைக்கு எல்லா அரசியல் வருது, அரசியல் தலைவர்களுக்கு இந்த பரதேசிங்க எவன் வரணும், பரதேசிங்க தான் நம்மளுக்கெல்லாம் தலைவராக வருதுங்க.
ம் ம்
ஓகே, அயோக்கியனுங்க.
ஆமாம்
அப்போ இவனுங்க வந்து இதே ஒரு முன் உதாரணமாக வச்சு ஒரு நாலு பேர்த்த கொண்டு போட்டு அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறது. இது ஒரு புல்வாமா ஆச்சு, இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்து, இப்போ இந்த இது பஹல்காம். ஆகையால நான் மோடி, இந்த அமித்ஷா, இந்த அஜித் தோவல், இந்த பிஜேபிக்காரங்க யாரையுமே நம்ப மாட்டேன். நான் கட்சியை பற்றி சொல்லலை, எந்த கட்சியும் கெட்டது கிடையாது, அதில் இருக்க நபர்கள் தான் கெட்டது.
ஆ
இவங்க கட்சியில் வந்து சேர்ந்துட்டா எல்லாரும் புண்ணியவான் ஆயிடுவாங்க, அயோக்கியனும் புண்ணியவான் ஆயிடுவான்.
ம் ஆமாம் உண்மைதான்.
ஏன்னா அவங்க தீர்த்தம் விழுந்த உடனே எல்லாம் புண்ணியவான் ஆயிடுவான். ஆகையால Mister Modi and Amit Shah and Tamil Nadu water இந்த பிஜேபி இருக்குங்க எல்லாம் அயோக்கியர்கள். எந்தெந்த அயோ நல்லவங்க அந்த கட்சியில் நாலஞ்சு பேர் நல்லவங்களா இருந்தால் நான் அவங்களுக்கு தப்பு பேச மாட்டேன். ஆனால் அந்த அயோக்கியர்கள் யாரெல்லாம் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி டொனேஷன் வாங்கி அரசியல் பண்ணுறாங்களோ இவங்கெல்லாம் அழிய வேண்டியவங்க.
ம்.
கடவுளே இவங்களை அழித்து காட்டு, அப்போ தான் எங்களுக்கும் கடவுள் மேலே நம்பிக்கை வரும். ஓகே, இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி அயோக்கியர்களே வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அப்பாவி மக்கள் பலிக்கடை ஆகிறதுக்கு விடக்கூடாது. ஓகே, அது வந்து சிந்தூர் முடிஞ்சாச்சு.
Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.